வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டரு குதவும் செங்கதிர்வேலு பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட ஐய நடஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் விழாலினை காக்க வென்று வந்து ரவர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேசக்குறமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்தையா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரகன பவச ரரரரரரரிகண பவச ரிரிரிரிரிரி வினவ சரவண வீரா நமோ நம. நிபவ சரவண நிர நிர நிரண வசர கணவ வருக வருக. அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி ஐயும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முக நீயும் தனியொலியவும் குண்டலியாம் சிவகுகந்தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடி ரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் அந்நெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு கண்டலம் ஆறிரு தின்புய தழகிய மார்பில் பல்பூசணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்னமாலையும் முப்புரி நூலும் முத்தணிமார் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நச்சீரா இருதொடையழகும் இணை முழந்தாளும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 முக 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 நக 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 ந டிகு நடிகு டிகு டிகு நடிகு ர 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 ரி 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 to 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 டுடுடுடுடுடு டகுடகுடி குடிகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவில் முந்து எந்தனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேசமும் லீலா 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 வினோத நின்று உன் திருவடியை உறுதி என்றென் என் தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிருவிழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவில் காக்க பொடிவுனை நெற்றியை புனிதவில் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருவல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க என்னிளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிள முளைமார் திருவேல் காக்க வடிவேலிருதோள் வளம்பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுவதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் கொறிகளை அயல்வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்டகுதத்தை வடிவேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரலடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபி கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க இமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதிர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியினில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் முடிவட பில்லி சூனியம் பெரும்பகையகல வல்ல பூதம் வலாட்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்காமுனி பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொள்ளைவாய் பேய்களும் குரலை பேய் பெண்களை தொடரும் பிரமராட்சதரும் அடியனை கண்டால் அடங்கிட எரிசைகட்டேறி இத்துன்ப சேனையும் இல்லிலும் இருட்டிலும் படுமன்னரும் கனவூசைகளும் காளியுடனே வெட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்கள் என் பெயர் சொல்லவும் இடிவிழந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகள் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிர் மீன்முடி மண்டையும் பாவைகளுடனே பலகலசத்துடன் பனையில் உதித்த வஞ்சனைதனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பா காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் மஞ்சன ஒருவழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதுதாளனை கண்டால் கலங்கி அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட கைவிட்டலறி மதிகெட்டோட படியினில் மொட்ட பாச கயிற்ற அற்றுடலங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கைகால் முறி கட்டு கட்டு கதறிட கட்டு மொட்டு மொட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடிவேல் பற்று பற்று பகலவன் தணலேறி தணலேறி தணல் அனலதுவாக விடு விடு வேலை விரண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் புலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரா கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங் எளிதுடன் இறங்க ஒளிவும் ஜொலுக்கும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் வீப்பிருதி பக்க விளைவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்கூதரனை பருவரையா எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள் ஈரேலுலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா முன்னாளரசரும் மகிழ்ந்துறவாகமும் உன்னை துதி உன் திருநாமம் சரவணபவனே சையொளிபவனே திரிபுரபவனே திகழொளிபவனே அரிபுரபவனே பவமொழிபவனே அரிதிருமருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்த கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா இடும்பனை அளித்த இனியவேல் முருகா தணிகாச்சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாள் பாலகுமார அவினன்குடிவாள் அழகிய வேளா செந்தில் மாமலை செங்கல்வராயா சமராபுரிவாள் சண்முகத்தரச காரார் குழலால் கலைமகள் நன்றா இருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக அடினேன் ஆடினேன் ஆவினன் பூதி நேசமுடன் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன்பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் இறைச்சி அன்னமும் சொன் மெத்துமெத்தாக வேலாயுதனார் பெற்று விட்டடியேன் சிறப்புடன் வாழ் வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரணத்துவசன் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடி எத்தனை செய்யணும் பெற்றவள் நீ ஒரு பொறுப்பது உன் கட பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன் தியமளித்து மைந்தனன் மீதுன் மனமகிழ்ந்தருள் தஞ்சமென்றடியார் தலைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் பாலதேவராயன் பகந்ததை காலையில் மாலையில் கருத்துடனா ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதன் சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஊதிய ஜெபித்தே உகந்தி நிரணி அஷ்டதி கொள்ளோர் அடங்கலும் வசம திசை மன்னர் என்பர் சேர்ந்தங்கருளுவர் மாற்றரில் வந்து வணங்குவர் கா நவக்கூழ் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமகனெனவும் நல்லெழில் பெறு எந்த நாளும் நீரெட்டாய் வாழ்க. கந்தர்கை வேளாம் கவசந்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெறிந்திடும் வேய பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினை நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமி இருந்துணவாக சூரபத்மாவை துணித்தகையதன இருபத்தேழ்வர் குவந்தமும் அளித்த குருபரன் பழனி குன்றினிலிருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவியவடி வேலவா போற்றி. தேவர்கள் சேனா பதியே போற்றி. புறமகிழ் மணமகிழ் கோவே போற்றி. பிரமுக திவ்ய தேவா போற்றி. இடும்பாயுதனே இடும்பா போற்றி. கந்தா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபைக்கோரரசு மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவணபவ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம்.